எங்களையா வன்முறையாளர்கள் நாங்களா இந்த தேசத்தின் இறையாண்மைக்கு எதிரானவர்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள் நாங்கள் இழிச்ச பிறவிகள் கொத்து கொத்தாக குண்டுகளை வீசி பச்சிரம் குழந்தைகளுக்கு பால் குடி மறக்காத குழந்தைகள் மீது கொத்தனி குண்டுகளையும் பாம்புகளையும் விஷவாயுகளையும் வீசி தாக்கி அழித்த போது என் அக்கா தங்கையை அமலமாக நிறுத்தி பாலில் வள்ளு செய்து படுகொலை செய்து கொண்டு வீழ்த்திய போது என் மொத்த இனத்தையும் அழுத்தி நிறுத்திய போது கதறினோ அதை திருநங்கள் வரை தெருவிறங்கி போராடினோம் ஆடு மாடுகளை தவிர எல்லோரும் இறங்கி போராடினோம் எண்ணற்ற போராட்டங்களை செய்தோம் மலையில் நனைந்தோம் மனித செங்கிலை நடத்தினோம் தீவை தீக்கு எங்கள் உடலை திண்ணக் கொடுத்தோம் எந்தெந்தவோ செய்தோமே என் உறவுகளை என் உறவுகள் எங்கள் ரத்த மண்ணிலே செத்து விழுந்து கொண்டிருந்த போது இந்த மாணவர்கள் படித்துக் கொண்டுதானே இருந்தார்கள் வர்த்தகம் செய்து கொண்டுதானே இருந்தார்கள் தங்கள் புத்த தேவராக எங்களுக்கு வந்து வழிபட்டு திரும்பித்தானே சென்றார்கள் நினைத்து பாருங்கள் எங்களுக்கு நாங்களே தீட்டு செத்தோமே ஒழிய எந்த சிங்களன் மீதாவது ஒரு நகை ஏற்படுத்தினோமா நாங்களாடா இந்த நாட்டில் வன்முறையாளர்கள் நாங்களாடா இந்த தேசத்தின் இறையாண்மைக்கு எதிரானவர்கள் இதைவிட கொடுமை ஏதாவது